முன்னாள் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எதை செய்ய தவறிட்டாங்க, நீங்க எதை செய்ய போறீங்க?
எனக்கு இருக்கிறது 2 வருடங்கள் மட்டும்தான். அந்த 2 வருடங்கள்ல வந்துட்டு முதல்ல வந்துட்டு காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த 2 வருடங்கள்ல வந்து தான் இருக்கு. எனக்கு முதல்ல திட்டமானது காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த கோதையார் டேம்ல வந்துட்டு மின் உற்பத்தி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அதுல வந்து 2 யூனிட்ல வந்து ஒரு யூனிட் வந்து செயலிழந்து இருக்கிறது. முதலில் அதை சரி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் விளவங்கோடு தொகுதியில வந்துட்டு நம்மளுடைய ரோட்ஸ் வந்துட்டு ரொம்ப மோசமா இருக்கிறது. ஸோ மக்களுடைய பேசிக் நீட்ஸான ரோட்ஸ், டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் எலக்ட்ரிசிட்டி, குடிநீர், இது மட்டும்தான் இந்த 2 வருடங்கள்ல எனக்கு செய்வதற்கான டைமும் இருக்கு. அதை மட்டும்தான் நான் இப்போதைக்கு போக்கஸ் பண்ணி பண்ணணுங்கிறது முடிவு பண்ணியிருக்கிறேன்.
முன்னாள் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எதை செய்ய தவறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அரசியல்ல பெண்களோட பங்களிப்பு வந்து ரொம்ப வந்து குறைவு. அப்படி இருக்கும்போது உங்க தொகுதியில பெண்களுக்கு நீங்க வந்து அரசியல நுழையிறதுக்கு என்ன விதமான விஷயங்கள் செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு வந்துட்டு குறைவுன்னு சொல்றதை விட, ஏன்னா புஷ் வந்துட்டு கிடைக்காம இருக்கு. நீங்க சொல்றது உண்மைதான். இப்ப நான் இப்ப இருக்கிறதால, ஏன்னா நானும் பார்ன் அண்ட் brought up அங்க அந்த இடத்துல இருந்துங்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தினால எனக்கு அது வந்துட்டு இப்பொழுது எங்களை மகிழா congress போன்ற நிறைய அமைப்புகளை நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அரசியல்ல வந்துட்டு முன்னுதாரணமா வருவதற்கு நானே ஒரு முன்னுதாரணமாக நான் இருக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து வந்திருக்கிறேன். சோ அதை பார்த்து நிறைய பேர் இப்போ வந்துட்டு தான் இருக்கிறாங்க எங்க மாவட்டத்துல இருந்து.
முன்னாள் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியில என்ன செய்ய தவறிட்டாங்க? நீங்க வந்து இப்ப சாலை பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைலாம் நீங்க செய்யறேன்னு சொல்லிருக்கீங்க, என்ன செய்ய தவறி இருந்தாங்க?
இப்போ அவங்க இப்ப இல்ல எதுக்கு நம்ம அவங்கள பத்தி இப்ப பேசணும்? நான் என்ன பண்ண போறேங்கிறத நான் சொல்றேன். அவங்க பண்ணுனது இப்ப என்ன பண்ணல பண்ணாதது சொல்றது வந்துட்டு நல்லா இல்லல்ல.
நீங்க முன்னாடி குறிப்பிடும் பொழுது congress கட்சியில பெண்களுக்கான முன்னுரிமை வழங்குறாங்க, அதனால நான் நின்று வெற்றி பெற்றேன். நீங்க அதே குற்றச்சாட்டு தான் அவங்களும் சொன்னாங்க, congress கட்சியில பெண்களுக்கான முன்னுரிமை இல்லை, அதனால தான் கட்சி விட்டு வெளியே போறேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. இப்போ அதை சுட்டி காட்டின நீங்க இதை சுட்டி காட்டுறதுல ஏன் தயங்குறீங்க?
நான் அவங்கள சுட்டி காட்டலையே. நான் congress முன்னுரிமை கொடுக்குதுன்னு தான் சொன்னேன். அவங்கள நான் எங்கேயுமே சுட்டி காட்டலையே.
இல்லை, அவங்க கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு இவங்க கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியதானே அவங்க.
அது அவங்க கிடையாது. சரி, அவங்கள கொடுக்கலன்னு கேட்டாங்கன்னா அது அவங்களோட தப்பு. ஏன்னா அவங்க வந்து கொறடாவா இருந்திருக்கிறாங்க, மகிழா காங்கிரஸுடைய நேஷனல் general செக்ரட்டரியா இருந்திருக்கிறாங்க, மகிழா காங்கிரஸுடைய மாநில தலைவரா இருந்திருக்காங்க, 3 தடவை சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காங்க, கர்நாடகா, பாண்டிச்சேரி, அதர் ஸ்டேட்ஸ், டெல்லியில இருக்க இன்சார்ஜா இருந்திருக்கிறாங்க. இதை விட ஒருத்தவங்களுக்கு என்னங்க பண்ண முடியுறாங்க? இன்னைக்கு வந்துட்டு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு எங்களுக்கு மொத்தமே 9 பார்லமெண்ட் உறுப்பினர்கள் தான் உண்டு தமிழ்நாட்டுல வந்து அலையன்ஸ்ல எங்களுக்கு ஒதுக்குது. அதுல 2 பேர் பெண்களாக நாங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இதை விட உங்களுக்கு எடுத்துக்காட்டு வேற என்ன கொடுக்க முடியும்? இதுதான். சோ congress கட்சி என்னைக்குமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. எங்களுடைய அன்னை சோனியா காந்தி அவர்கள் எங்களுடைய தலைவரா இருந்திருக்கிறாங்க. இதெல்லாமே எங்களுக்கு போகுது.
இப்போ அமைச்சர்கள் சட்டசபைக்கு போறதுக்கு முன்பு தலைமைச் செயலகம் வந்திருக்கீங்க, அடிப்படை பிரச்சனைகள் குறித்து அமைச்சர்கள்லாம் சந்திச்சு சொல்றது வாய்ப்பு இருக்கா?
சரி, இப்பதானே வந்திருக்கிறோம் இருந்துட்டு. சரியா, ரொம்ப நன்றிங்க. Thank you.